அடிப்படையில் எல்லாருக்குமே நீச்சல் தெரியணும். நீச்சல் தெரியாமல் நடக்கிற மாதிரி தான் நீச்சலும். நீ தண்ணிக்குள்ளே நடக்கிறதுக்கான பயிற்சி தான் நீச்சல். நிறைய பேர் நீச்சல் கற்றுக்காமலே இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து இயற்கையிடமிருந்து நாம் விலகிட்டோம். நீச்சல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ கிராமத்தில் இருந்த வரைக்கும் கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நீச்சல் தெரியாத பெண்கள் ஆண்கள் இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீச்சல் என்பது அவங்க வாழ்க்கை முறையோடு ரொம்ப இணைஞ்சு போயிருந்தது. ஏன்னா அவங்க வாழ்ந்த வாழ்க்கைலாம் 50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இயற்கையோடு தான் இணைஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த கிராம வாழ்க்கைங்கிறது இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கை தான். இயற்கையோடு இணைந்த கிராம வாழ்க்கைங்கிறது வந்து வேறு ஒன்றும் இல்லை. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கைன்னா அது கிராம வாழ்க்கை தான். காடுகளில் போய் நாம் வாழ்கிற கிராமத்தை ஒரு காடுகளை போல் மர பழங்கள், உணவுகள் தருகிற, பழங்கள் தருகிற ஒரு காடுகளாக நாம் வளர்த்து அதுதான் கிராம வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது கடந்த காலங்களில் 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீச்சல் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. பெண்கள் ஆண்கள் முதற்கொண்டு எல்லாருமே நீச்சல் அடிப்பாங்க. நீச்சல் கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நீச்சல் தெரிய மாட்டேங்குது. நீச்சல் தெரியாதனால பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் பேர் சாகுறாங்களாம். 1 லட்சம் பேர் இல்லை, நம்ம பொய்யா சொல்லக்கூடாது, கண்டிப்பாக பலாயிரம் பேர் சாவாங்க, செத்துட்ருக்காங்க. கடலில் செத்துட்ருக்காங்க. கடலில், கிணத்துல நீச்சல் கற்றுக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீச்சல் தெரிஞ்சவங்களையும் நீச்சல் கற்றுக் கொடுக்க போனவரையும் சேர்த்து இழுத்துட்டு போனவங்க கதெல்லாம் இருக்குது. நீச்சல் கற்றுக் கொடுக்க ஒருத்தர் நீச்சல் வந்து கற்றுக் கொடுக்க போயிருப்பார். இன்னும் 2 பேருக்கு நீச்சல் தெரியாது. அந்த நீச்சல் தெரியாத அந்த 2 பேரும் நீச்சல் தெரிஞ்சவரையும் சேர்த்து இழுத்துட்டு போன அந்த கதைலாம் இருக்குது. ஆற்றுல நீச்சல் தெரியாமல் மூழ்கினவங்க, வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டவர்கள். இப்போ வெள்ளம்லாம் எங்கே, இப்போ சென்னையெல்லாம் பார்த்திங்கன்னா சென்னை பெருநகரங்களில் வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்துச்சு, பெரிய புயல் வந்துச்சுன்னா அவ்வளோதான். நீச்சல் தெரியலை அப்படின்னா அங்கே பெரிய சிக்கல் தான். எங்கே என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. நீச்சல் கண்டிப்பாக இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சே ஆகணும். ஒரு 3 மணி நேரத்தில் நீச்சல் கற்றுக்கலாம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 3 நாளில் நீச்சல் கற்றுக்கலாம். அந்த சாதாரண ஒரு பயிற்சியை நீங்கள் தெரியலை அப்படின்னா அவ்வளோதான். தண்ணியில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து தண்ணி நீச்சல் தெரியாமல் சாக வேண்டியது தான். எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் சரி, பெரிய போர் வித்தைக்காரராக இருந்தாலும் சரி, பயங்கர திறமைசாலியாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு கிணத்துலையோ குளத்துலையோ குளிக்கும்போது நீச்சல் தெரிலன்னா அவர் முங்கிடுவார். அந்த அளவுக்கு நீச்சலுங்கிறது வந்து நீச்சல் தெரிஞ்சால் தான் நீ தண்ணிக்குள்ளே நீ வாழ முடியும். ஒருத்தர் வந்து அவர் ரவுடி கிடையாது, பெருசு நோஞ்சா மாதிரி தான் இருப்பார். ஆனால் அவருக்கு நீச்சல் தெரியும், தண்ணியில் பொழைச்சிருவார். அவர் நீச்சல் தெரியும், ஒரு கிணத்துலேயே குளத்துலேயே விழுந்தா கூட அவர் நீச்சல் அடித்து வெளியில் வந்துடுவார். அதே நீ பெரிய ரவுடி, பெரிய போர் வீரர், பெரிய அவ்வளோ பெரிய ஊராக இருந்தால் கூட நீ கிணத்துலேயே குளத்துலேயே விழுந்தா உனக்கு நீச்சல் தெரிலன்னா நீ கீழே மூழ்க வேண்டியதான். அந்த அளவுக்கு நீச்சல் என்பது ஒரு அடிப்படையான ஒரு பயிற்சி. ஆனால் அது குறித்த ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு இல்லவே இல்லை. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மழை காலம் வந்துருச்சுன்னா கிணறு, குளம், குட்டை எல்லாம் தண்ணி ரொம்பிடும். அதனால் வெளியில் எங்கேயும் போகாத, உனக்கு வேறு நீச்சல் தெரியாது அப்படின்னு பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து வெளியில் போகாத, வெளியில் போகாத, உனக்கு நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரியாது, எங்கேயாவது கிணத்துலையோ குளத்துலையோ விழுந்து தண்ணியில் மூழ்கிட்டா யார் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக நீ என்ன சொல்லு, ஒரு மணி நேரம் தினமும் ஒரு 3 நாளையில் ஒரு நீச்சல் கற்றுக்கலாம். 1 மணி நேரம் செலவழித்து 3 நாளில் நீங்கள் நீச்சல் கற்றுக்கலாம். அப்படி அவ்வளோ சாதாரணமான ஒரு பயிற்சியை கற்றுக்கிட்டா நீங்கள் பிள்ளைகளை வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ கிணத்துல குளத்துல விழுந்துடாதப்பா, நீச்சல் தெரியாது உனக்கு, தண்ணிக்குள்ளே மூழ்கிடுவே அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் நீச்சல் கற்றுக்கிட்டால் நீ சுதந்திரமாக உங்களுக்கு தைரியமாக இருக்கலாம். அதான் நம்ம பிள்ளைக்கு நீச்சல் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக கூட இருக்கலாம். அதனால் பெற்றோர்கள் நீச்சல் கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைகள் தன்னிச்சையாக நீச்சல் கற்றுக்க போகவே கூடாது. பெற்றோர்கள் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே அதை கற்றுக் கொடுத்துடணும். 3 வயசு 2 வயசாக இருக்கும்போதே அந்த குழந்தைகளுக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்துடணும். வளர்ந்த பிறகு அப்போல்லாம் நீச்சல் கற்றுக் கொடுக்குற வாய்ப்பெல்லாம் போயிடும். வேறு வந்து பிள்ளைகள் வந்து எதுக்காக சின்ன பிள்ளைகளே கற்றுக் கொடுத்துடணுன்னா, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நண்பர்களோடு போய் நீச்சல் கற்றுக்க போவாங்க. நண்பர்களோட இப்போ ஒரு வயசு 16 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா, 16 வயசு பையன் ஒருத்தன் வந்து அல்ல பையன் வந்து நான் நீச்சல் கற்றுக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு என்ன பண்ணுவான், கூட நண்பர்களோடு போவான். அதில் குதிக்கும்போது ஏடா கூடமாகி நீச்சல் கற்றுக் கொடுக்க போன அந்த அவனுடைய நண்பனையும் சேர்த்து இவன் இழுத்துட்டு கீழே போயிடுவான். அதனால தான் வந்து சின்ன வயசுலேயே இருக்கும்போது பெற்றோர்கள் கற்றுக் கொடுத்துடணும். இது போன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமென்றால் பெற்றோர் சின்ன வயசுலேயே இருக்கும்போதே அந்த ஒரு 3 வயசுலேயே 4 வயசுலேயே அந்த பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சு கற்றுக் கொடுத்துடணும். கற்றுக் கொடுத்துட்டா எந்த வித பயமும் இல்லை. அது மாதிரி பெண் குழந்தைக்கும் ஒரு 3 வயசுலேயே 4 வயசுலேயே கற்றுக் கொடுத்துடணும். ஏன்னா அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு யார் கற்றுக் கொடுப்பாங்க? பெண்களும் கற்றுக் கொடுக்க முடியாது. பெற்றோர்கள் கூட யோசிப்பாங்க. ஒரு 15 வயசு 18 வயசு 20 வயசு வந்த ஒரு பொண்ணுக்கு நீச்சல் தெரியலன்னா அவங்க அப்பா கூட கற்றுக் கொடுக்க யோசிப்பார். அவங்க அம்மாவாலையும் கற்றுக் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். நீச்சல் தெரியாத ஒரு பொண்ணுக்கு எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? ஆனால் அதுக்கான பாதுகாப்பு சாதனங்களை அணிந்து கொண்டு கற்றுக் கொடுக்கலாம். நல்லா ஏதாவது இந்த கடலில் விழுந்தாக்கா வந்து மிதந்துட்டு கிடக்கிற மாதிரியான பெல்ட்டு ஒன்று மாட்டிக்கிட்டு அது மாதிரி பாதுகாப்பாக நீச்சல் அடிக்கலாம். ரொம்ப ஈஸி. நீச்சல் கற்றுக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி. சும்மா பாதுகாப்பு கவசத்தை அந்த ஒரு டைட்டானிக்கு கப்பல் மூழ்கும்போது பயணிகள்லாம் ஒன்று ஒரு மாட்டிப்பாங்களே வெள்ளை பெல்ட்டு, அது மாதிரி மாட்டிக்கிட்டு சும்மா தைரியமாக கிணத்துலேயே குளத்துலேயே குளிக்கலாமே. நீங்கள் நீச்சல் தெரியாதவங்க கூட அந்த பெல்ட்டை மாட்டிக்கிட்டால் நல்லா கரெக்டாக அவுந்து விழாத அளவுக்கு பெல்ட்டை மாட்டிக்கிட்டால் சும்மா குதித்து நீச்சல் அடித்து என்ன வேணாலும் ஈஸியாக கற்றுக்கலாம். சாதாரண ஒரு விஷயம். அந்த நீச்சல் தெரியாமல் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. சாதாரணமாக 3 மணி நேரத்தில் கற்றுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தெரியாதனால நிறைய பேர் உயிரே இழந்திருக்காங்க. அது குறித்து அரசாங்கத்துக்கும் கவலை கிடையாது. அரசாங்கத்துக்கு என்ன வேலைன்னே தெரியாது. நமக்கு என்ன வேலை, அந்த மக்களை எப்படி ஆட்சி செய்வது, என்ன வேலைன்னே அவங்களுக்கு தெரியாது அரசாங்கத்துக்கு. மக்களுக்கும் அந்த விழிப்புணர்வு இல்லை.
ஒரு நீச்சல் அடிக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இல்லை. ஒரு நீச்சல் அடிக்கணும் அதெல்லாம் ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு உடற்பயிற்சி அப்படிங்கிற ஆசையும் கிடையாது கடைசியில். அதனால் சாதாரண ஒரு நீச்சல் பயிற்சி என்பது ஒரு அடிப்படையான ஒரு கல்வி. எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் நீ வந்து ஏதோ கிணத்துலையோ குளத்துலையோ விழுந்தால் கூட உனக்கு நீச்சல் தெரிஞ்சால் தான் உனக்கு பிழைப்ப. நீ எவ்வளோ விஞ்ஞானியாக இருக்கலாம் அல்லது பெரிய டாக்டராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். நீ பெரிய பட்டங்கள் வாங்கியிருக்கலாம், நோபல் பரிசு வாங்கியிருக்கலாம். எல்லோரும் நீ வந்தால் சபைக்கு வந்தால் உன்னை எழுந்து நின்று வரவேற்பாங்க. நீ எவ்வளோ பெரிய இவராக இருந்தாலும் அப்பா டாக்கராக இருந்தாலும் ஒரு கிணத்துலையோ குளத்துலையோ விழுந்தன்னா உனக்கு நீச்சல் தெரிஞ்சால் தான் நீ வந்து மேலே வர முடியும், உயிர் பிழைக்க முடியும். தனிமையில் ஏதோ மாட்டிக்கிட்ட குளத்துலையோ கிணத்துலையோ விழுந்துட்ட அப்படின்னா உனக்கு நீச்சல் தெரியணும். நீ எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் அந்த தண்ணிக்கு அது தெரியாது. தண்ணிக்கு நீ நிறைய படிச்சிருக்கங்கிறதெல்லாம் தெரியாது. உனக்கு நீச்சல் கற்றுக்கிருக்கியா, நீச்சல் படிச்சுக்கிருக்க, நீச்சலை வந்து நீ படிச்சிருக்கியா, அதுதான் கேட்குது. சாதாரண ஒரு விஷயந்தான் அது. ஆடு மாட்டுக்கு கூட தெரியக்கூடிய ஒரு விஷயந்தான் நீச்சல் என்பது. ஆடு மாட்டுக்கு கூட தெரியும் நீச்சல் அடிக்க. மனுஷங்களுக்கு தெரிலன்னா இது மிகப்பெரிய வெட்கக்கேடு என்பதுதான் உண்மை. அதனால் நீச்சல் கற்றுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அரசாங்கமே நல்ல நீச்சல் குளங்களெல்லாம் ஏற்படுத்தி மக்களுக்கு வந்து பொறுப்பான ஆட்கள் மூலமாக பாதுகாப்பு கவசங்களோட நீச்சல் அடிக்கணும், நீச்சல் அடிக்க கற்றுக் கொடுக்கணும். நீச்சல் தெரியாதவங்க இருக்கக்கூடாது, அது ஒரு கட்டாய தகுதி அப்படியே மாற்றி அதுக்கு ஒரு மதிப்பெண் அப்படிலாம் ஏதாவது வழங்கலாம். பள்ளிக்கூடத்தில் நீச்சல் தெரியுமா, கற்றுக்கிட்டு வாங்க, குறிப்பாக அந்த இடத்துல போய் கற்றுக்கிட்டு வாங்க, அந்த நீச்சல் குளத்துக்கு போய் கற்றுக்கிட்டு வாங்க, பாதுகாப்பு கவசங்களோடு அவங்க நீச்சல் கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் தான் உன்னை பள்ளிக்கூடத்துலேயே சேர்ப்போம். அஞ்சாவது படிக்கணும்னா நீ உனக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாலே போதும். மற்றபடி அவங்க அவங்களே பார்த்துப்பாங்க. அரசாங்கமே எல்லாத்துக்கும் போய் கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நீச்சல் குளங்களை கட்ட வேண்டியது அரசாங்கத்தோட பொறுப்பு தான். ஆனால் அஞ்சாவது படிக்கணும்னா நீச்சல் தெரிஞ்சிருக்கணும்பா, அப்போ தான் அஞ்சாவதுல சேர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், எல்லாருமே நீச்சல் கற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க.